ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு பார்க்க முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு, லேண்டு, அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. குன்றத்தூர் மேத்தா நகர்ல பஸ் போற ரோட்ல ஜஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பாருங்க, பிரம்மாண்டமான எலிவேஷன். இதோட லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு thousand seventy square feet of land ஏரியால உங்களுக்கு வந்து ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் வருங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி லேக்ஸ் வருங்க. ஃபுல்லாக வந்து ஃபர்னிஷ் பண்ண ஒரு சூப்பரான வீடு தாங்க. எலிவேஷன் நல்ல ஒரு கிராண்டியராக சூப்பராக பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றிய மேல தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் வேண்டாம். தாராளமாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீடைல்ஸ் பார்த்துடலாம். நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் தாண்டோடனே கார் பார்க்கிங் தனி கேட்டும் உங்களுக்கு வந்து விசிட்டருக்கு தனி கேட்டும் கொடுத்துருக்காங்க. விசிட்டர் கேட்டு தாண்டி உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிற்கல நிறுத்தலாம். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ்லாம் ஃபுல்லாக கிரானைட் எஸ்எஸ்ல இருந்து ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் பார்த்த இது சவுத் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து மெயின் டோர், அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து மெயின் டோரு. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு பாருங்க. சோஃபா அங்கே எல் டைப்ல போட்டீங்கன்னா டிவி யூனிட் நல்ல ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி நீங்க வைக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு டிவி யூனிட் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கபோர்ட்ஸ் எல்லாமே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் அப்படியே வந்தீங்கன்னா இந்த சைடில் பூஜை ரூமு ஈஸ்ட்டை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமா இருக்குங்க. இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு கிளாஸ் கொடுத்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து வாஷ் மிஷின் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு common rest room. Rest room வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலுக்கு அஞ்சுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமும் இந்தியன் கிளாஸ் போட்டு நல்லா இருக்குங்க. இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு modular kitchen, chimney, automatic chimney எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கு மேலே லாஃப்ட்டும் நல்லா அழகாவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ப்ரீமியமா இருக்குங்க. L type counter top, spice rack எல்லாமே இது பாருங்க. ஹைட்ராலிக்ல உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து கபோர்ட்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட்பேக்கு இந்த சைடில் ஒரு த்ரீ ஃபீட் செட்பேக் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோர் பாருங்க, லேட்டஸ்ட் டிசைன்ல உங்களுக்கு வந்து பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸ்ல இந்த பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்க வந்து ஒரு இதுவும் கிளாஸும் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட்டும் ஃபுல்லாவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமா இருக்கு. வாங்க செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதுவும் நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க இது. சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸ்ல இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூமும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த ஒரு லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு thousand seventy square feet of land area, thousand square feet building, south facing. உங்களுக்கு வந்து குன்றத்தூர் மெட்ரோ மேத்தா நகர்ல இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி மேல தரலுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்த உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.